حي على الفلاح.
வாய நல்லதற்கு பயன்படுத்துங்க, சரியா பயன்படுத்துங்க. வாயால செய்த சதக்கா இருக்குது, அது பெரிய சதக்கா. அந்த சதக்காவை யாராலையும் மட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, யாராலையும் அளக்க முடியாது. நல்லதை ப்ரொமோட் பண்ணுங்க. அல்லாஹ் குர்ஆன், நான் முடிக்கிறேன். கடைசியாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். மக்கள் கூடி கூடி ரகசியம் பேசுறாங்க. இந்த பயானுக்கு பிறகு மக்கள் கூடி கூடி பேசுவாங்க, ரகசியம் பேசுவாங்க, பலரும் பேசுவாங்க. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அவர்கள் பேசக்கூடிய அநேகமான ரகசியங்கள்ல எந்த ஹைரும் கிடையாது. சும்மா டெலிபோன் எடுத்துக்கொண்டு பேசுறாங்க. வெச்சிரேன், வேற ஒண்ணும் இல்லையே, வெச்சிரேன் என்று சொல்லி போட்டு மறுபடியும் கேட்கிறது. சொல்லுங்களேன், வேற ஒண்ணும் இல்லையா? ஏது மிந்த சொல்லுங்களேன். எத்தனை பேர் டிவோர்ஸ் ஊர்ல, எத்தனை பேர் பாஞ்சு போனாங்க? சும்மா கேட்கிறோங்க, பிரச்சனையை கேட்கிறோம், வேற ஒண்ணும் இல்லையா? சொல்லப்ப என்ன சரி, சொல்லுங்கள் என்ன சரி. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அவர்கள் பேசக்கூடிய ரகசியங்களில் அநேகமான விஷயங்களில் எந்த கைரும் கிடையாது. யாருடைய ரகசியத்தில மூணு விஷயங்கள் இல்லையோ அந்த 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 கலந்துரையாடல், அந்த ரகசியத்தில் எந்த ஹைரும் கிடையாது. ஒன்று அல்லாஹ் சொல்றான், இல்லா மன் அமர பிஸதகா. ரெண்டு பேர் பேசிக்கொள்றாங்க, சதக்காவை கொண்டு ஒத்தருக்கு ஒத்தர் என்ன செய்யறாங்க, ஆர்வம் ஊட்டுறாங்க. சொல்றாங்க, ஊர்ல தேவை ஒன்று இருக்குது, அதை செய்வோமா? அங்க ஒரு பிரச்சனைக்கு அதுக்கு பங்கெடுப்போமா? நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் அதை போய் சேருவோமா? நாளைக்கு எங்கட பள்ளியை சுத்தம் செய்ய போறாங்க, நாங்க போவோமா? இல்லாமன் அமர பிஸதகா, சதக்காவை கொண்டே கொள்றாங்க. சாப்பாடு கொடுங்கோ, அப்படி இல்லைண்டா சாப்பாடு கொடுக்கறதுக்கு மத்தாக்களை தூண்டுங்கோ, நல்லதை தூண்டுங்கோ. நாங்க அப்படி அல்ல. பிளட் டொனேஷன் வேணா, ஓ தேவைதானே, ஒன்னும் சொல்லல, தேவைதானே அவங்களுக்கு. அது நல்லவைகளையும் எங்கட வாயால மூடிட்டு நாங்க. மத்தவண்ட நலவையும் எங்களால பேசலாம் இருக்குது, மத்தவண்ட நலவையும் வாயால பேசலாம் இருக்குது, மத்தவண்ட நலவை பேசுறதுக்கு கூட வாயில் உள்ள பொறாமத்தனை மூடி வைக்குது.
இல்லாமன் அமர பிஸதகா. அர்த்தம் சொல்றார் அவ் மஅரூஃபின், நல்லது. ஒருத்தரை கோலடிச்சு கேளுங்கோ, என்ன ஹாஜியார் சுபகுக்கு உங்களை காணோம், சுபகுக்கு என்ன காணோம் உங்களை? ஒருத்தர் சுபகுக்கு வர இல்லையா? நானும் நீங்களும் இங்கிருந்து அவரை பத்தி பேசுவேன் இல்லையா? ராவெல்லாம் படம் பார்த்துட்டு தூங்குறார் அவரு. நீங்க தொழுத தொழுகையை விடவும் அவருடைய தூக்கம் மேலானது. அவருடைய படத்தை பார்த்ததுக்குரிய மன்னிப்பு அவர் தௌபா செஞ்சு படுத்திருப்பார். அவர் பார்த்த படத்துக்கு தௌபா செஞ்சு அவர் படுத்திருப்பாரு. யாரு? தூங்குறவரு. நீங்க சுபகு தொழுதுட்டு அவரை பத்தி பேசுறீங்க. ஒருத்தர் பள்ளிக்கு வர இல்லையா? நீங்க அவர்கிட்ட போங்கோ, உட்காருங்கோ, ஹதியா கொடுங்கோ, பேசுங்கோ. என்னடா பள்ளிக்கு காணோம், நான் வரவா பிக் பண்றதுக்கு? என்னட்ட வாகனம் நான் பிக் பண்ண வாரனே. நல்லதா பேசுங்களே பாப்பா. ஒருத்தர் கரண்டை காலுக்கு கீழே சாரம் கொடுத்து தொழுகிறாரா? தொழுகிறாள பார்த்து பாத்தீங்களா? நரகவாதியை பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க, சுரக்கவாதி எல்லாம் சொல்றாங்க பார்த்துக்கொண்டு. அடே, அவன் சாரத்தை கீழுடுத்ததுக்கு அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு மன்னிப்பு கேட்கணும். நீங்க அவருக்கு கொடுத்த பத்துவாவுக்கு யார் மன்னிப்பு கேட்கிறது? உண்மையிலே உங்களுக்கு அவர் சாரத்தை கரண்டை காலுக்கு கீழுடுத்து தொழுகிறது உங்களுக்கு மனம் குறித்துதான். நீங்க என்ன செய்யணும்? வீட்டுக்கு போங்க, உட்காருங்கோ, டீ ஒன்றை வாங்கி குடிங்கோ, ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்குங்கோ, அன்பை வளர்த்துக்கோங்கோ. அதுக்கு பிறகு நீங்க எதை சொன்னாலும் கேட்பாரு, எதை சொன்னாலும் கேட்பாரு. அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில நல்லிணக்கம். ரெண்டு பேருக்கு இல்ல கோபம், ஒருத்தர் கோல் எடுத்துக்கொண்டு எப்படி சோமாய்க்கிறீங்களா, என்ன செய்தி? நான் நானா வீட்டுக்கு போனேன், உங்களோட நானா வீட்டுக்கு, நானா ரொம்ப உங்களை பத்தி புகழ்ந்தாரே, இப்படிப்பட்ட ஒரு நானா உங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் அப்பா. நானா புகழ இல்ல, நானா தம்பி கேசினாரு, இவர் ஏசினு சொல்ல இல்ல, என்ன சொன்னாரு? புகழ்ந்தாரு. உண்மையாவா? இல்ல, உண்மையா புகழ்ந்தாரு. நானா புகழ்ந்தார் தம்பியை பத்தி. ஆஹா, அப்படியா? இவருக்கு என்ன செய்ய? ஒரு இஸ்லாஹ் செஞ்சு வைக்கிறீங்க, சேர்த்து வைக்கிறீங்க. அல்லாஹ் இதுக்கு சொல்றான், இப்படிப்பட்ட மக்களுடைய கன்வெகேஷன், அவர்கள் பேசக்கூடிய ரகசியம், அவர்கள் பேசக்கூடிய அந்த இதுல ஹைறுகள் நிறைய இருக்குது, ஹைறுகள் மறைந்திருக்குது. அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், وَمَن يَفْعَلْ ذَلِكَ, நான் மேல சொன்ன மூணு விடயத்தை யார் செய்வார்களோ, அமர பிஸ்ஸதகா, சதகாவை கொண்டு பேசிக் கொள்றாங்க, நல்லதை கொண்டு பேசிக் கொள்றாங்க, மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கம் செஞ்சு வைக்கிறாங்க. அதை பத்தி அல்லாஹ் சொல்றான், வமை யஃஅல் ذَلِكَ, யார் இந்த கர்மங்களை செய்வார்களோ, ஃபஸௌஃப யு'த்தில்லாஹு அஜ்ரன் அஸீமா, அல்லாஹ் இவர்களுக்கு பிரம்மாண்டமான கூலியை கொடுக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, நல்லதை பேசுங்கோ, நல்லதை கதையுங்கோ, நல்லதை ப்ரமோட் பண்ணுங்கோ, குடும்பத்துக்கு சொல்லுங்க நல்லதை பேச சொல்லி, உலமாக்களை ஜியாரத்து செய்யுங்கோ, உலமாக்களை நேசிங்கோ, உலமாக்களுடைய நெருக்கத்தை உருவாக்குங்கோ, அவர்களுடைய தவறுகளை மறைத்து விடுங்கோ. அல்லாஹ் அதை கொண்டு இல்முடைய கதவுகளை எங்களுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் திறந்துடுவான், இல்முடைய கதவுகளை திறந்துடுவான்.